சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி ஓபன் பண்ணியிருக்கிறாங்க தேர்தல் பத்திரம். எல்லாரும் நிறுவனங்கள் கிட்டேருந்து ரகசியமாக கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, இது ரகசியம்னு நீங்க சொல்றீங்களே, ஒரு டவுட்டு. இதுல வந்து எல்லாமே பேங்க் டிரான்சாக்ஷன்ல தான் நடக்குது.
ம்.
ஸ்டேட் பேங்க் தான் வந்து இதை வந்து கையாளுறாங்க. அப்படிங்கும்போது இதுல வந்து மறைமுகமாக அல்லது டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
யார் யார் எவ்வளோ எவ்வளோ நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தை தெரிவிக்கும். இது representation of people's act section இருபத்தி ஒன்பது படி. அந்த சட்டத்தில் போய் கான்ட்ரிபியூஷன் ரிப்போர்ட்ல எலக்ட்ரல் பாண்ட் மூலமா தேர்தல் பத்திரம் மூலமாக வந்ததை மட்டும் தெரிவிக்க தேவையில்லைன்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாச்சு. சராசரியாக கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு லாபம் செய்ததோ ஒரு நிறுவனம், அந்த லாபத்தில் அதிகபட்சமாக ஏழரை சதவீதம் தான் அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற சீலிங்கையும் தூக்கியாச்சு. ஸோ ஒரு கம்பெனி ஷெல் நிறுவனங்களாக உருவாக்கி பல கருப்பு பணத்தை உள்ள போட்டு லஞ்சமாக வாங்கக்கூடிய லஞ்ச பணத்தை உள்ள ஷெல் நிறுவனங்கள் மூலமாக உள்ள போட்டும் கொடுக்கலாம்.
நான் வந்து உங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிறது நீங்க ஒரு கட்சியா இருக்கும் பட்சத்துல எனக்கு தெரியும். நீங்க ஒரு கட்சியா இருந்தீங்கன்னா நீங்க யார்கிட்டேருந்து வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி இதுல லிங்கா வந்து நம்ம ஸ்டேட் பேங்கை பார்க்கலாம். இவங்க மூணு பேருக்கு தெரிஞ்சா போதுமே, இது ஏன் வந்து மக்களுக்கு தெரியணும், எல்லா கட்சிகளுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு பார்வையை நம்ம வைக்கிறோம்.
ஏன்னா ஏன்னா ஜனநாயகத்துல பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் ரகசிய பணமாக அரசியல் கட்சிக்கு போயிருக்கு. ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதம் பணம் கிட்டத்தட்ட. அப்போ ஒரு கட்சிக்கு ரகசியமாக இவ்வளவு பணம் என்ன போகுது? பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு நான் முத பிரதமர் ஆனால் தேர்தலில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவேன்னு சொன்னார். அப்போ அந்த ஃபண்டிங்ல வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இப்ப ரகசியமாக வைக்கப்படும். ரெண்டாவது என்ன சொன்னாங்க, இந்த ரகசியத்துக்கு ஒரு காரணம் சொன்னாங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் arappor jayaraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வருடம் அந்த தேர்தல்லாம் நடக்கிறதுனால அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பாக தொடர்ந்து ஒரு பேசுபொருளாக இருந்துகிட்டே இருக்கு. BJP ஆட்சி எப்பெல்லாம் வந்ததோ அப்போ வந்து இதை பற்றி நம்ம அதிகமாகவே பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ தேர்தல்லாம் வருது, இப்போ அதிக நிதிகள்லாம் கொடுக்கறதுக்கு கார்பரேட் நிறுவனங்களோ அல்லது தனிநபரோ வந்து அதிக முனைப்பு காட்டுவாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க தேர்தல் பத்திரம். இன்ஃபேக்ட் பத்து நாட்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இப்பொழுது மத்திய ஆளும் அரசாக இருக்கட்டும், மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசுகளாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாரும் நிறுவனங்கள் கிட்டேருந்து ரகசியமாக கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில்
இல்லை, இது ரகசியம்னு நீங்கள் சொல்றீங்களே, ஒரு டவுட்டு. இதில் வந்து எல்லாமே பேங்க் டிரான்சாக்ஷன்ல தான் நடக்குது.
ம்
ஸ்டேட் பேங்க் தான் வந்து இதை வந்து கையாளுறாங்க. அப்படிங்கும்போது இதில் வந்து மறைமுகமாக அல்லது டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
நீங்கள் அந்த டேட்டா வெளியில் கொடுங்களேன், கொடுத்தா தெரிஞ்சிட போகுது.
இல்லை, அதாவது
சட்டத்திலேயே இது வெளியே கொடுக்கக்கூடாது. என்னெல்லாம் சட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறாங்கன்னு, இதுக்கு ஒரு கட்சி எப் யார் யார் எவ்வளோ எவ்வளோ நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தெரிவிக்கணும். இது Representation of People's Act section இருபத்தி ஒன்பது படி. அந்த சட்டத்தில் போய் நீங்கள் கான்ட்ரிபியூஷன் ரிப்போர்ட்டில் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக, தேர்தல் பத்திரம் மூலமாக வந்ததை மட்டும் தெரிவிக்க தேவையில்லைன்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாச்சு. ரைட்டுங்களா? ரெண்டாவது, இன்கம் டேக்ஸ் ஆக்டில் போயிட்டு தேர்தல் பத்திரம் மூலமாக வரக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் ரெக்கார்ட்ஸ் வவுச்சர்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டாம்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாச்சு. கம்பெனிஸ் ஆக்டில் போய் நீ சராசரியாக கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு லாபம் செய்ததோ ஒரு நிறுவனம், அந்த லாபத்தில் அதிகபட்சமாக ஏழரை சதவீதம் தான் அரசியல் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற சீலிங்கையும் தூக்கியாச்சு. ஸோ ஒரு கம்பெனி ஷெல் நிறுவனங்களாக உருவாக்கி பல கருப்பு பணத்தை உள்ள போட்டு லஞ்சமாக வாங்கக்கூடிய லஞ்ச பணத்தை உள்ள ஷெல் நிறுவனங்கள் மூலமாக உள்ள போட்டும் கொடுக்கலாம். இப்போ இது எல்லாமே யாருக்கு தெரியும்? ஸ்டேட் பேங்க்குக்கு மட்டும்தான் தெரியும். ஸ்டேட் பேங்க்குக்கு மட்டும்தான் எந்த நிறுவனம் கொடுத்துருக்குறாங்க, அது எந்த நிறுவனத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். அரசியல் கட்சிகள் இப்போ வாங்குற அரசியல் கட்சிக்கு எனக்கு யார் கொடுத்தாங்கங்கிறது தெரியும். ஆனால் மக்கள் யாருக்குமே எதுவுமே தெரியாது. அது மட்டும் கிடையாது.
இல்ல, மக்கள் யாருக்குமே இது எதுவுமே தெரியாது அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிறது நீங்க ஒரு கட்சியா இருக்கும் பட்சத்துல எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு தான் கொடுக்க போறேன் அப்படின்னு. அதே மாதிரி நீங்க ஒரு கட்சியா இருந்தீங்கன்னா நீங்க யார்கிட்டேருந்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற தகவல் தெரியும். அதே மாதிரி இதுல லிங்கா வந்து நம்ம ஸ்டேட் பேங்கை பார்க்கலாம். இவங்க மூணு பேருக்கு தெரிஞ்சா போதுமே, இது ஏன் வந்து மக்களுக்கு தெரியணும், எல்லா கட்சிகளுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு பார்வையை நம்ம வைக்கிறோம்.
ஏன்னா ஏன்னா ஜனநாயகத்தில் தேர்தல் அப்படிங்கிறது தேர்தலில் நிற்கக்கூடிய அரசியல் கட்சிகள், முதல்ல தேசிய கட்சிகள் ஆர்டிஐ கீழே வருதுன்னு ஆல்ரெடி கமிஷன் ஆர்டர் இருக்கு. தேர்தலில் நிற்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இப்போ வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அவர்கள் ஒரு ஒரு கார்பரேட்டுக்கான கட்சியாக இருக்கக்கூடாது. இல்லை ஒரு கார்பரேட் வந்து பல கோடி ரூபாய் கொடுத்து நாளைக்கு பாலிசியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ இதனால தான் இன்னைக்கு பல நாடுகளில் கார்பரேட் டொனேஷன்ஸே பேண்ட். இன்னைக்கு வந்து எந்த மாதிரி தேர்தலில் வந்து அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு ஒன்று, ரெண்டாவது தேர்தலில் இருக்கக்கூடிய கட்சிகள் மக்களுடைய விஷயங்களை கேட்டு இண்டிவிஜுவலாக, இப்போ ஒரு கார்பரேட்டில் வேலை செய்யக்கூடியவராக கூட இருக்கலாம், அவருடைய இண்டிவிஜுவல் விருப்பத்தை மக்கள் கேட்டுட்டு அவங்க செயல்படுத்தணுமே தவிர வெறும் ஒரு ஒரு லாபி ஒரு கார்பரேட்டுக்கானதாக மட்டும் இருந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் வந்து ரகசியமாகவே உங்களுடைய பெரும்பாலான பணம், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த திட்டம் வந்ததுலேருந்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் ரகசிய பணமாக அரசியல் கட்சிக்கு போயிருக்கு. ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதம் பணம் கிட்டத்தட்ட இவங்களுக்கு தான் போகுது. அப்போ ஒரு கட்சிக்கு ரகசியமாக இவ்வளோ பணம் என்ன போகுது? அப்போ என்ன, நாளைக்கு ஒரு டெண்டர் கொடுக்குறீங்க, லஞ்சமாக நீ வந்து இது மூலமாக கொடுத்துரு, எனக்கு ஒரு பாலிசியில் மாற்றம் தேவை அப்படின்னு ஒரு நிறுவனம் நினச்சதுன்னா, எனக்கு நாட்டில் இருக்கிற போர்ட்டெல்லாம் எனக்கே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுன்னா, ரகசியமாக இதில் கொடுத்து லஞ்சமாக அரசியல் கட்சிக்கு கொடுத்து போர்ட்டெல்லாம் எடுத்துக்க முடியும். அப்போது இந்த மாதிரி இது வந்து ஒரு நாட்டின் நலனுக்கே எதிரானதாக அமையும். அதனால தான் தேர்தலில் வெளிப்படைத்தன்மை வேண்டும்னு நம்ம மட்டும் பேசல, பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு நான் முத பிரதமர் ஆனால் தேர்தலில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவேன்னு சொன்னார். அப்போ அந்த ஃபண்டிங்ல வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இப்ப ரகசியமாக வைக்கப்படும். ரெண்டாவது என்ன சொன்னாங்க, இந்த ரகசியத்துக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, அந்த நிறுவனங்கள் பழிவாங்கப்படும். யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா, எதிர்கட்சிகளுக்கு இப்போ ஒரு நிறுவனம் கொடுக்குதுன்னா அவங்க பழிவாங்கப்படுவாங்க ஆளுங்கட்சியால அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க பாருங்க, ஸ்டேட் பேங்க் சேர்மனுக்கு தெரியும், ஸ்டேட் பேங்க்குக்கு தெரியும். இப்போ பிரதமர் மோடி அவர்களோ ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களோ ஸ்டேட் பேங்க் சேர்மனை கூப்பிட்டு ஒரு எக்ஸல் ஃபைலில் எதிர்கட்சிக்கு யார் யார் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு கொடுப்பா அப்படின்னு சொன்னால் கொடுப்பாரா மாட்டாரா?
நிச்சயமா.
நிச்சயமாக கொடுத்தாகணும். கொடுக்கலன்னா நாளைக்கு வேற ஒருத்தர் எஸ்பிஐ சேர்மனாக இருப்பாருங்க. அப்போது ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிகளுக்கு என்னென்ன நிதி வருகிறது யாரிடம் இருந்துங்கிறது தெரியும். ஸோ இன்னைக்கே மிரட்டிட்டு இருக்கலாம். அதனால தான் ஆளுங்கட்சிக்கு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் பெரும்பாலான அமௌண்ட் வந்து ஆளுங்கட்சிக்கு மட்டும் ஏன் வருது, மத்தியில் ஆளு ஆளுங்கட்சிக்கு மட்டும்?
ம்.
அப்போ இன்னைக்கே கூட மிரட்டிட்டு இருக்கலாம் நிறுவனங்கள், நீ அங்கே கொடுத்துருக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு நான் நிறுவனம் பண்ணா நாளைக்கு கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து கம்ப்ளீட் டிரான்ஸ்பரன்சி மூலமாக மட்டும்தான் இதை டீல் பண்ண முடியும். இன்னைக்கு பல நாடுகளில் ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். யூஎஸ்லலாம் சில கவுண்டிஸ்லலாம் ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன் வச்சு ஒரு சின்ன கேண்டிடேட், அந்த இப்போ டெமோக்ராட்லேயே ரெண்டு கேண்டிடேட் இருப்பாங்க, கார்பரேட் லாபியில் ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க, மக்களுக்காக வேலை செய்கிற ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க. மக்களுக்காக வேலை செய்கிற கேண்டிடேட்டுக்கு வந்து அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டே இருக்காது. ஏன்னா அவருக்கு நிறைய பணம் கார்பரேட் லாபியில் இருக்கிறதுக்கு வரும். அப்போ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன் வச்சு நீங்கள் வந்து இருபத்தைந்தாயிரம் டாலருக்கு கீழே தான் இண்டிவிஜுவல் டொனேஷன் மேக்ஸிமம் இருக்க முடியும். அதில் வந்து நீங்கள் எவ்வளோ டொனேஷன் ஒரு இண்டிவிஜுவல் கொடுக்குறாரோ அதை மேட்ச் பண்ணும், கவுண்டி மேட்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ இண்டிவிஜுவலாக அவர் யார்கிட்ட இருந்தெல்லாம் ரைஸ் பண்ணுறாரோ கவுண்டி மேட்ச் பண்ணுன்னு சொல்லி இந்த என்டையர் திங் வந்து ரொம்ப அதிகமாயிரும் பட்ஜெட்லன்னாங்க. ஆனால் அதுவும் ப்ரூவ் பண்ணாங்க, இல்லை ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே தான் கவுண்டியோட பட்ஜெட்லேயே ஆகுது. இதன் மூலமாக மக்களுக்காக, ஏன்னா மக்கள்கிட்டேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அப்போ மக்களுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறவங்க நாளைக்கு அவங்களுடைய அக்கௌண்டபிலிட்டி மக்கள்கிட்ட இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒன்றாக மாறும்.
ம்.
அப்போ அதனால தான் இந்த ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன்ஸ்லாம் இதில் வரணும். தேர்தலுக்கான ஒரு சம வெளி அப்போ தான் உருவாகும், சம சமமான ஒரு தளம் வந்து அப்போ தான் உருவாகும் அப்படிங்கிறது தான் இதோடைய ஐடியா. ஸோ இதை இதை நோக்கி தான் நம்ம போகணுமே தவிர அப்படியே ஆப்போசிட்டாக ஒப்பேக்கான ஒரு சிஸ்டம், கம்ப்ளீட்டாக ரகசியமாக கார்பரேட் மூலமாக வாங்கக்கூடிய சிஸ்டம் வந்து நம்முடைய நாட்டின் நலனுக்கே எதிரானதாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அதான் இது கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக இது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
முழுவதுமாக இன்னைக்கு எல்லாருடைய இன்ட்ரெஸ்ட்டும் இம்பார்ட்டன்ட். ஒரு இண்டஸ்ட்ரியோடைய இன்ட்ரெஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு அரசியல் கட்சிக்கு இம்பார்ட்டன்ட். ஒரு இண்டஸ்ட்ரி வேணும், விவசாயத்துடைய இன்ட்ரெஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம இந்த மேல்மால பார்க்குறோம், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க, விளைநிலங்களை கட்டாயமாக கையகப்படுத்த மாட்டோம்னு முதல்வர் சொல்கிறாரு. ஆட்சிக்கு வந்த உடனே இப்போ என்ன சொல்றாரு? இப்போ வந்து க நான் கட்டாயமாக கையப்படுத்துவேன், அதே சட்டத்தை பயன்படுத்தி. எந்த சட்டத்தை ரத்து பண்ணுன்னு சொன்னாரோ அந்த சட்டத்தை ரத்து பண்ணல. ஏன் ரத்து பண்ணல? அப்போ மக்கள் இன்ட்ரெஸ்ட்ல, ஏன்னா அவருக்கு இப்போ பணம் கொடுக்கறது விவசாயிகள் கிடையாது, மக்கள்கிட்டேருந்து பணம் இல்லை, அவங்களுக்கு கார்பரேட் கிட்டேருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல மட்டும் dmk வே நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் அவங்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து மொத்த ஃபண்டிங்கில்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு இவ்வளோ வந்திருக்கு.
திமுக தான் ரீஜனல் பார்ட்டிஸ்லேயே நம்பர் ஒன். இந்தியாவில் BJP தான் நம்பர் ஒன். அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? அப்புறம் இந்தியாவில் இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ்லேயே dmk தான் நம்பர் ஒன். இவங்களுக்கு வந்து நானூற்றி முப்பது கோடி ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்திருக்கு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நூற்றி எண்பத்தஞ்சு கோடி அதுக்கப்புறம் வேற வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அறநூறு கோடியை தாண்டி இந்தியாவிலேயே ரீஜனல் பார்ட்டிஸில் இவங்களை தான் நம்பர் ஒன்.
இது இதை வந்து இன்னும் சரிப்படுத்தணும் அல்லது இன்னும் டிரான்ஸ்பரன்சியா வேணுங்கிறீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சட்ட ரீதியாகவே இவங்க அந்த மாதிரி கட்டமைச்சிட்டாங்க அப்படின்னு.
இல்லை, அதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இது அன்கான்ஸ்டிடியூஷனல் டிக்ளேர் பண்ண, இது வந்து ஒரு நம்மளோட எலெக்ஷன் சிஸ்டமையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு மட்டும் இல்லாமல் ரெட்ரோஸ்பெக்டிவாக யார் யாருக்கு கொடுத்தாங்கங்கிறத வெளிப்படையாக வைக்க சொல்லணும். அது ரெட்ரோஸ்பெக்டிவாக செய்யணும். இல்லைன்னா ஈவன் இன்னைக்கு கேன்சல் பண்ணால் கூட இன்னைக்கு ஆல்ரெடி BJP எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த சிஸ்டமில் ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாய் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு அதுக்கு அடுத்தபடியாக காங்கிரஸ்க்கு ஆயிரம் கோடி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்திருக்கு. அப்போ எதிர்கட்சிகள் பெரிய அளவில் இதை எதிர்க்கணும், எதிர்த்து நிற்கணும்.
இல்லை, அவங்களுக்கும் சில பெனிஃபிட்ஸ் இருக்கும், அதனால தான் இதை இவ்வளோ தூரம் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
அவங்க அசி நான் என்ன சொல்கிறேன், அவங்க வந்து என்ன பார்க்குறாங்கன்னா அவங்க எலக்ட்ரல் பண்ண வாங்குறாங்க, நாங்களும் வாங்குறோன்றாங்க. சரி, இவங்க நீங்கள் வாங்குறீங்க ஒரு ரைட்டு, பட் நீங்கள் அட்லீஸ்ட் பவர்ஃபுல்லாக இதை எதிர்த்து நிற்கணும்ல. இது வந்து இந்த இந்த இது போகணும்னாவது சொல்லணும்ல. இந்த மாதிரி ஒரு இதை ரத்து பண்ணணும், தேர்தல் பத்திரத்தை ரத்து பண்ணணுங்கிறத இவங்க ஸ்ட்ராங்காக சொன்னாதான். ஏன்னா என்றைக்குமே இவங்களுக்கு பெனிஃபிட் கிடையாது, எதிர்கட்சிகளுக்கு என்றைக்குமே பெனிஃபிட் கிடைக்காது.
இல்லை, ஒருவேளை அவங்க இல்லை இல்லை இப்போ ஒருவேளை இல்லை ஒருவேளை இப்போ நீங்கள் சொல்கிறதுபடி BJP இப்போ ஆட்சியில் இருக்குது, அதனால வந்து அதிக ஃபண்டிங் அவங்களுக்கு கொடுக்குறாங்க கார்பரேட் நிறுவனம்.
ஆளுங்கட்சிக்கு தான் என்றைக்குமே வந்து பெரிய பெனிஃபிட் இதில்.
இதுவே congress ஆட்சி வந்துச்சுன்னா ஒருவேளை அவங்களுக்கு அதிக ஃபண்டிங் கொடுக்கலாம், அதனால நம்ம எதிர்க்க வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் கூட அவங்க இருக்கலாம்ல.
இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடில் யோசிச்சாங்கன்னா முட்டாள்தனமானதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா காங்கிரஸும் BJP யும் எழுநூறு கோடி ரூபாய் அவங்களுடைய சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தது, சமமாக இருந்தது கிட்டத்தட்ட. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு இந்த தேர்தல் பத்திரம் வருவதற்கு முன்பு கூட காங்கிரஸுடைய சொத்து மதிப்பு எண்ணூறு கோடி ரூபாய், பாஜகவுடைய சொத்து மதிப்பு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய். இது வந்து மூணே வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காங்கிரஸுடைய சொத்து மதிப்பு அறநூறு கோடி ரூபாய், BJP யுடைய சொத்து மதிப்பு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய். எட்டு மடங்கு அதிகமாயிட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த எட்டு மடங்கு அதிகமானதன் மூலமாக அவங்க ஒரு மிகப்பெரிய பணபலத்தோட இன்னைக்கு இருக்கிறாங்க. நீங்க எலெக்ஷன்ல டிஃபீட்டே பண்ண முடியாது. எலெக்ஷன் பணபலம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குங்கிறது தெரியுது. இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒயிட் மணியே இவ்வளோ இறக்குறாங்கன்னா பிளாக் மணி அது தனி.
இங்க ஒயிட் மணியாவே ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி அந்த அளவுக்கு இறக்கக்கூடிய சக்தியை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க இந்த திட்டம் மூலமா. அப்போ எங்க அடுத்த கட்சியால எங்க அதை கொண்டு வர முடியும், எங்க மேட்ச் பண்ண முடியும், எங்க விசிபிலிட்டி அவங்களால கிரியேட் பண்ண முடியும்? ஏற்கனவே தேர்தலில் லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது. டாப் சில கட்சிகள், பலம் பலம் இருக்கிற கட்சிகள் மட்டும்தான் போட்டி போட முடியுங்கிற ஒரு நிலை இருக்கு நாட்டில். அதுல இன்னைக்கு ஒரு கட்சி மட்டும்தான் போட்டி போட முடியும்னு நீங்க டெமோக்ரஸில இந்த மாதிரி சட்டங்கள் மூலமா கொண்டு வந்துட்டீங்கன்னா அது மொனார்கி மாதிரி தான், அது டெமோக்ரஸி கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இது அதுக்கு இந்த மாதிரி சட்டங்கள்லாம் முக்கியமான காரணமா இருக்குங்கிறது புரிஞ்சுக்கணும். அதனால அவர்கள் எதிர்க்கணும். அவங்க நாளைக்கு நாங்கள் வந்தோம்னா நீங்க வரதே கஷ்டம், எப்படி வருவீங்க இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துல? அப்போ அதை வந்து எதிர்கட்சிகள் புரிந்து கொண்டு அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்க்க வேண்டிய அவசியம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
சுற்றுலா பிரியரா நீங்கள்? உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.